வாரும் பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களை கிருபையாய் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி நிமிட வேளையிலே உம்முடைய திருச்சமூகத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். அப்பா, நீர் எங்களுக்கு பாராட்டின நன்மைகளை நினைத்து பார்த்து அப்பா உம்முடைய திருச்சமூகத்திலே நாங்கள் நிற்கின்றோம். நீர் எங்களோடு கூட இடைபட வேண்டுமா ஜெபிக்கிறோம். அடியனை மறைத்து ஆவியானவர் தாமே பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லா துதி கனமையும் உமக்கு அடிக்கின்றோம். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே நமக்கு கிருபையாய் கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி நிமிடத்திலே நாம் வந்து நிற்கின்றோம். ஆண்டவர் நமக்கு இந்த ஆண்டை கிருபையாய் கொடுத்தார். இந்த ஆண்டை நம்ம ஒப்படத்தின் ஆண்டு என்று சொல்லி நாம் தியானிக்கும்படியாய் திருச்சபை நம்மை அழைத்தது. பன்னெண்டு மாதங்களும் நாம் எதற்காக ஒப்படைத்திருக்கின்றோம் என்று சொல்லி நாம் இந்த நேரத்திலே ஒரு விசை சிந்தித்து நாம் செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். ஒப்படைத்தலின் ஆண்டிலே ஒன்று உன்னதரோடு, இரண்டாவது நன்மை செய்வதில், மூன்றாவது நீதி உள்ள வாழ்வுக்கு, நான்கு செயல்களில், ஐந்து மெய் வாழ்வுக்கு, ஆறு உயர்வுக்கான, ஏழு ஒப்புரவாகுதல், எட்டு அர்ப்பணிக்கு, ஒன்பது ஐக்கிய வாழ்விற்கு, பத்து உச்சிதமான, பதினொன்று நித்திய வாழ்வுக்கான பன்னெண்டு இறை சித்தத்திற்கு. இப்படியாக பன்னெண்டு மாதமும் நம்மை ஒப்படைத்திருக்கின்றோம். ஒப்படைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் நாம் எப்படியாக ஒப்படைத்திருக்கின்றோம் என்று சொல்லி இந்த கடைசி மணித்துளியிலே நாம் நிமிடத்திலே நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இதோடு நிறுத்தி இந்த நேரத்திலே நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்த அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பித்து இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருக்கின்றோம். நம்மோடு இருந்த அநேகரை நாம் இழந்திருக்கின்றோம். ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கின்றார். கொடுத்ததின் நோக்கம் என்ன? ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே வந்திருக்கிற நாம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்த அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, வாசித்த அந்த எழுபத்தி ஏழாம் சங்கீதத்தின் பதினொன்று பன்னெண்டு வசனங்களை இந்த நாளிலே சற்று நேரம் தியானிப்போம். ஒன்று, அங்கு பார்க்கின்ற பொழுது பதினொன்றிலே கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுங்கள், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன், உம்முடைய கிரியையெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். இது சங்கீதக்காரனுடைய அனுபவமாய் இருக்கின்றது. இன்றைக்கு ஒருவேளை தேவ சமூகத்திலே வந்திருக்கிற உங்களுடைய என்னுடைய அனுபவமாக இது இருக்க இந்த நாளிலே ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். ஏன்னால் நம் கடந்த ஆண்டை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் இப்பொழுதுதான் ஆரம்பித்தது மாதிரி இருக்கின்றது. ஒரு ஆண்டை நாம் முடித்து விட்டோம். கடந்து செல்கின்ற அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் நம்முடைய கரத்தில் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் நாம் இந்த ஆண்டிலே நாம் எதையெல்லாம் நினைவு கூற அழைக்கப்படுகின்றோம்? மூன்று நிலைகளிலே நாம் இதை சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒன்று, நினைவு கூறுவோம். இரண்டாவது, ஆச்சரியப்படுவோம். மூன்றாவது, தியானிப்போம். ஒன்று, நினைவு கூறுவோம். கர்த்தர் நம் வாழ்வில் செய்த நன்மைகளை, உதவிகளை, ஒத்தாசைகளை எல்லாவற்றையும் இந்த நேரத்திலே நினைவு கூற அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும், நம்முடைய திருச்சபை வாழ்க்கையிலும், நாம் இருக்கின்ற சமுதாய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு பாராட்டின நன்மைகளை நினைத்து பார்ப்போம். அவர் அநேக ஒத்தாசைகளை அநேகர் மூலமாய் நமக்கு அருளினாரே, அதை இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்ப்போம். என்றால் உதவிகள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது நாம் நினைப்பதற்கு மேலாக உதவிகளை கர்த்தர் நமக்கு அதிகமாய் செய்திருக்கின்றார். எனவே எல்லாவற்றையும் நினைத்து கூற வேண்டிய நேரமாய் இருக்கின்றது. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற போது ஐம்பத்தஞ்சு எட்டிலே, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் அநேக காரியங்களை நாம் நினைவுத்திருக்கலாம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நடக்காமல் இருக்கலாம். ஆனால் அது ஆண்டவருடைய சித்தம் அல்ல என்பதை நாம் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிற கர்த்தரை தான் நாம் ஆராதிக்கின்றோம். ஆனால் அவருடைய சித்தத்தின்படி நாம் செய்ய நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது, ஒருவேளை காலம் தாழ்த்தினார் என்று சொன்னாலும் கூட வரக்கூடிய ஆண்டிலே கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதங்களை, நாம் நினைப்பதற்கு மேலான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்க சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். சங்கீதக்காரன் நூத்தி பதினொன்று நாலில் சொல்கின்ற பொழுது, அவர் தம்முடைய அதிசயமான செயல்களை நினைவும்படி செய்தார். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். அவர் அதிசயமான சேவைகளை நினைவு கூறும்படி நம்மை எவ்வளவு அதிசயமாய் வழிநடத்தி வந்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அதிசயமாய் நம்மை வழிநடத்தி வந்த கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? இரக்கமும் மன உருக்கம் உள்ளவராய் இருக்கின்றார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஆனால் அவர் இரக்கமுள்ள கர்த்தரை நாம் ஆராதிக்கின்றோம். எனவே அவர் இந்த ஆண்டிலே நம்மை பாராட்டினதை நினைவு கூறுவோம். சங்கீதம் எழுபத்தி ஏழு பத்திலே சொல்கின்ற பொழுது, உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். உன்னதமானவருடைய கரத்தில் இருக்கிற வருஷங்களை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஆண்டவருடைய கரத்திலே இருந்தது. அதிலிருந்து நீங்கள் நானும் நன்மை பெற்றிருக்கின்றோம். நம்முடைய கரத்தில் அல்ல, ஆண்டவருடைய கரத்திலே இருந்தது. அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் ஏற்ற வேளையிலே நமக்கு எல்லாவற்றையும் செய்திருக்கின்றார் என்பதை நாம் நினைவு கூற அழைக்கப்படுகின்றோம். என்றால் நினைவு கூறுவது என்பது எதற்காக? எதற்காக? நன்றி சொல்ல. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைக்கின்ற பொழுது, ஆண்டவர் இந்த ஆண்டிலே பாராட்டினதை நினைத்து பார்க்கின்ற பொழுது நாம் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. அதான் சங்கீதக்காரன் நூத்தி மூணு ஒன்றிலே சொல்லியிருப்பது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. எல்லாரும் சொல்லாமே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஒருவேளை நாம் ஆலய ஆராதனை முடிவிலே சொல்லலாம். ஆனால் இப்பொழுது நாம் சொல்லுகின்றோம் சொன்னால், இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நமக்கு பாராட்டின நன்மையை நினைத்து பார்த்து சகல உபகாரங்களுக்காக நாம் நன்றி செலுத்த அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக ஆச்சரியப்படுவோம். இரண்டாவதாக ஆச்சரியப்படுவோம். கர்த்தர் செய்த அதிசயமான காரியங்களை நாம் வாழ்வில் அநேகம் உண்டு. நான் உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கின்றார். அதிசயங்களை நாம் எவ்வளவு கண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் நினைத்ததற்கு மேலாக அதிசயங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கின்றாரே. சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது நூத்தி பதினெட்டு இருபத்தி மூணுலே, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது, ஏனென்றால் கர்த்தராலே ஆயிற்று. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்ம கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. எனவே ஆச்சரியப்படுவோம். ஆண்டவர் நமக்கு பாராட்டின நன்மைகளை நினைத்து பார்க்கின்ற பொழுது, அதிசயமான காரியங்களை நினைத்து பார்க்கின்ற பொழுது ஆச்சரியப்பட வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒன்று பேதுருவிலே பார்க்கின்ற பொழுது அங்கு என்ன ரெண்டு ஒன்பதுல சொல்கிற பொழுது, ஆச்சரியமான ஒளியினிடத்தில் வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். நாம் ஆச்சரியமான ஒளியிடத்திலே நாம் வந்திருக்கின்றோம். நாம் இருளின் பிள்ளைகள் அல்ல, இருளுக்கு உரியவர்கள் அல்ல. நீங்கள் நானும் ஒளியின் பிள்ளைகளாய் இந்த ஆண்டு முழுவதும் நம்மை வழிநடத்தி வந்திருக்கின்றாரே, அதை நினைத்து ஆச்சரியப்பட வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். கர்த்தர் அதிசயங்களாலும் அற்புதங்களாலும் நம்மை வழிநடத்தி ஆச்சரியப்படுவதால் கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆம் அன்புக்குரியவர்களே, முதலாவது சொன்னேன் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவது கர்த்தரை துதிக்க வேண்டும். அதான் சங்கீதக்காரன் சொல்லுகின்றார் நூத்தி பதினெட்டு ஒண்ணுலே, நான் கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு கூட முடிந்து போகிற கிருபை அல்ல, அவருடைய கிருபைக்கு அளவே இல்லை. கிருபை நம்மோடு கூட இருக்கின்றது. நாம் நிற்பதும் நிர்மாணமாக அவருடைய சுத்த கிருபையா இருக்கின்றது. அதை நினைத்து பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். மூன்றாவதாக தியானிப்போம், தியானிப்போம். கர்த்தருடைய செயல்களை நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒன்று நாளாகவும் பதினாறு ஒன்பது, சங்கீதம் நூத்தி அஞ்சு ரெண்டிலே பார்க்கின்ற பொழுது, அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்கள் எல்லாம் தியானித்து பேசுங்கள். அவருடைய அதிசயங்கள் எல்லாம் தியானித்து பேசுங்கள். அப்படினால் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டுமோ ஏதோ பேசிக்கொண்டு அலைகின்றோம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றது, அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையிலே செய்த அதிசயங்களை எல்லாம் நினைத்து பார்த்து நாம் தியானித்து பேச அழைக்கப்படுகின்றோம். மற்றவர்களுக்கு ஆண்டவரை குறித்து நாம் சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவுப்பட்ட அதிசயங்களை செய்தார், அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி நாம் சொல்லி அவருடைய விசுவாசத்தை நாம் வளர்ப்பிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். எனவே ஆண்டவர் எதிர்பார்க்கின்றது தியானித்து பேசுங்கள். தியானம் என்பது ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே நாம் அமர்ந்திருக்கின்ற பொழுதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுகின்றதுதான் தியானம். ஆண்டவரோடு கூட நாம் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆவியானவர் நமக்கு என்ன வழியிலே நடக்க வேண்டுமோ, என்ன பேச வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ என்பதை நமக்கு வலியுறுத்துகின்றவராய் இருக்கின்றார். அதை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் தியானத்தோ தியானிப்போம். சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது நூத்தி நாற்பத்தி மூணு ஐந்திலே, உமது செய்கையெல்லாம் தியானிக்கின்றேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கின்றேன். உம்முடைய செய்கையெல்லாம் தியானிக்கின்றேன். சங்கீதக்காரனுடைய அனுபவம் இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய அனுபவமாய் இருக்க வேண்டும். அவருடைய செய்கையெல்லாம் தியானிக்க வேண்டும். அவர் செய்த காரியங்கள் ஒன்றும் நமக்கு ஆசீர்வாதமாய் இருந்ததாய் பார்க்கின்றோம். ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமாய் அற்புதமாய் இருந்திருக்கின்றது. எனவே அவருடைய செய்கை என்பது நம்முடைய செய்கை அல்ல, மனிதனுடைய செய்கை அல்ல, அவருடைய செய்கைகளை நாம் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, உமது கரத்தின் கிரிகைகளை யோசிக்கின்றேன். ஆம், அன்புடைய கர்த்தருடைய கரம் என்பது நம்மோடு கூட இருக்கின்றது. என்னுடைய வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று சொல்லி வாக்கு பண்ண கர்த்தர், அவருடைய சர்வ வல்லமையுள்ள கரம் நம்மை ஒவ்வொரு நாளும் தூக்கி சுமந்து வந்திருக்கின்றது. நீங்கள் நானும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை முடிக்கின்றோம் என்று சொன்னால் அவருடைய கரம் இல்லாமல் நீங்கள் நானும் இல்லை. அவருடைய தகப்பனுடைய கரத்தை ஒரு குழந்தை பிடித்துக் கொள்வார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே தகப்பனுடைய கரத்தை நான் பிடித்திருக்கின்றேன் என்று சொல்லி அவனுக்குள்ளாக ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவருடைய கரத்தின் கிரிகையினை நீங்கள் நானும் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அவர் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரும் எதுவும் பெறவில்லை என்று சொல்லி நாம் எதுவும் சொல்ல முடியாது. அவர் அவர்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அவ்வப்போது கொடுத்து கொண்டே இருக்கின்றார். கூப்பிட்ட பொழுதெல்லாம் அவர் மறு உத்தரவு கொடுத்திருக்கின்றார். என்னை நோக்கி கூப்பிடு, உமக்கு எட்டாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் செய்திருக்கின்றார். நாம் அந்த கரத்தின் கிரியை நாம் பெற்றிருக்கின்றோம். அதை நினைத்து பார்த்து நன்றி செலுத்த அழைக்கப்படுகின்றோம். அப்பொழுதுதான் நாம் சாட்சியாய் இருக்க முடியும். நாம் சாட்சியாய் இருக்க வேண்டும். என்னால் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்னவாக இருக்க வேண்டுமாம்? நீங்கள் உலகத்திற்கு சாட்சியாய் இருங்கள். நாம் ஏதோ காட்சி பொருளாய் அல்ல, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி காட்சியாய் அல்ல, நாம் சாட்சியாய் இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரை வெளிப்படுத்துகின்றதாய் இருக்க வேண்டும். அவருடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். சங்கீதம் எழுபத்தெட்டு நாலிலே பார்க்கின்ற பொழுது அங்கு ஒரு வசனம் மிக அழகாக சொல்கின்றது. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். சங்கீதம் எழுபத்தெட்டு நாலு. பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். அன்புக்குரிய திருச்சபை மக்களே, அன்புக்குரிய திருச்சபை மக்களே, நன்றியோடு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கின்றோம். ஆண்டவரை நினைவு செய்த காரியங்களை நினைவு கூர்ந்திருக்கின்றோம். அவர் செய்த அதிசயங்களை எல்லாம் நாம் நினைவு கூர்ந்திருக்கின்றோம். அப்படி என்றால் நாம் நம்முடைய தலைமுறைக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை விவரித்து சொல்ல நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே ஆண்டவர் என்னை, என்னுடைய குடும்பத்தை இப்படியாய் நடத்தினார் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகள், சந்ததியான பிள்ளைகளுக்கு அதை மறைக்காமல் கர்த்தருக்கு துதிகளையும் அவருடைய பலத்தை செய்கைகளையும் அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். சொல்லல்ல, விவரித்து சொல்ல வேண்டும்.
என்றால் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற ஒன்றுதான். ஏனென்றால் ஆண்டவருக்குள்ளாக நாம் விசுவாசத்திலே கட்டப்பட்டிருக்கின்றோம். அப்படினால் நீங்களும் நானும் பெற்றிருக்கின்ற பிள்ளைகளும் வரக்கூடிய நாட்களிலே விசுவாசத்தின் சந்ததிகளாய் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். எனவே அதற்காகத்தான் கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கின்றார். எனவே விசுவாசத்தின் ஒரு சந்ததியை உருவாக்கும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த காரியங்களை நினைத்து பார்த்து நாம் அவருக்கு நன்றி செலுத்த அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நன்றி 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 என்று சொன்னால் முடியாது. என்னால் அவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் முடியும். என்னால் இந்த ஆண்டை நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் நாம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை தான் நாம் பெறுவோம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நாம் முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்களை பெற்றிருக்கின்றோம். ஒரு நாளை ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கூட்டி கொடுத்திருக்கின்றார். அப்படினால் இந்த ஆண்டை நாம் முடிக்கின்ற பொழுது முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்களைக்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆண் ஆண்டவர் செய்த காரியங்களை நினைவு கூறுவோம், ஆச்சரியப்படுவோம், தியானிப்போம். கர்த்தர் நமக்கு வேண்டிய எல்லா பலத்தையும் கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கின்றார். நம்மால் முடியாது. அவருடைய அபிஷேகம் நமக்கு வேண்டும். அவருடைய ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட வரக்கூடிய புதிய ஆண்டுக்குள்ளாக செல்வோம். நிச்சயமாக நிச்சயமாக ஆண்டவர் இந்த ஆண்டிலே உங்களுக்கு எதெல்லாம் கொடுக்க வில்லையோ எல்லாவற்றையும் வரக்கூடிய புதிய ஆண்டிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் உங்களை அர்ப்பணிங்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் தாமே கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்காக நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். தூய இம்மானுவேல் ஆலய திருச்சபை குடும்பத்தாராய் உம்முடைய திரு சமூகத்திலே கர்த்தாவே அமர்ந்து நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுக்கு பாராட்டின காரியங்களை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, நினைத்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் நினைவு கூறுகிறோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் நடத்தின ஒவ்வொரு அதிசயமான காரியங்களையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, அது மட்டுமல்ல, நாங்கள் தியானிக்கின்றோம். தியானிப்பதோடு மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கர்த்தாவே சொல்லி அவர்களையும் நாங்கள் விசுவாச குடும்பத்தாராய் விசுவாச சந்ததியாய் வளர்க்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிற்கிறவருமாய் மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.